வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் விடைகளாக மாற்ற தயாராகி கொண்டிருக்கும் தனுசு ராசி என்பர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி மிகுந்த முக்கியமான பலனை கொடுக்க போகுது. இந்த ராசிக்காரங்க வளர்த்து விட்டவங்க பல பேர். இவங்க வளர்த்து விட்டவங்க திருப்பி இவங்களுக்கு நல்லது செஞ்சுருந்தாலும் இவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஒரு சிலர் செய்யலைங்கிறது நிதர்சனமான உண்மை தான். தெரியல ஏன் நான் சொ அந்த மாதிரி நெகட்டிவாக நிறைய வந்து இருக்கும். இப்போ அது மாறும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு அங்கீகாரம் கிடைக்கும், உதவி ப பதவி உயர்வு உண்டு, உங்களோட கண்டுபிடிப்புகள் உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை வெட்ட வெளிச்சமாக போகுது, புகழ் பெறும் சூழ்நிலை. இப்போ நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா பிஸ்னஸ். ஏழு பத்து ரெண்டுமே ஒருத்தர் தான். அப்போ கூட்டாளி அப்படின்னு ஃபஸ்ட்டு வச்சுக்கூடாது. கூட்டாளின்னு ஒருத்தர் வந்துட்டால் அதோட இணங்கி போகணும். இவங்களுக்கு எப்படின்னா நம்ம ஃபேமிலி கஸ்டமர் மாதிரி இருப்பாங்க. நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் அதிகமாக அதிகரிக்க பிஸ்னஸ் அதிகரிக்கும், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் ஆரம்பிக்கும். வாழ்வில் ஏற்படும் தடைகளையும் விடைகளாக மாற்ற தயாராகி கொண்டிருக்கும் தனுசு ராசி என்பர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சி மிகுந்த முக்கியமான பலனை கொடுக்க போகுது. ஏன்னா இந்த ராசிக்கு மட்டும்தான் ஒரு சிறப்பு பலன் நடக்கும். நிறைய ராசி இந்த ராசி சிறப்பு ஏன் அப்படின்னா, இந்த ராசியை சனி தன் பத்தாம் பார்வையாக பார்க்கும். இந்த காலகட்டத்தில் கோச்சார குரு தன் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். அது மட்டுமா, இந்த ராசிக்கு திரிகோணத்தில் கேது பகவானும் பயணிக்க போகிறார். அப்போ மூன்று முக்கியமான பிளானட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு வருஷத்தில் நடக்க போகிற அற்புத பலன்கள் என்னென்ன, அதுக்கப்புறம் குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நடக்க போகிற ஒவ்வொரு விஷயம் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலுக்கு நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் இதை பார்த்ததுக்கப்புறம் தான் கமெண்ட் பண்ணுங்கள், விளக்கம் கொடுப்போம். முதல்ல தனுசு ராசி அப்படின்னாலே ஒரு சிறப்புமிக்க ராசிங்க. ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு. ஒன்பதாம் வீடு நல்லா இருந்தாலே அவங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து உண்டு. இந்த காலபுருஷனுக்கே ஒன்பதாம் அந்த வீடாக இருக்கிறனால இயற்கையாகவே இந்த தன்மை அமையக்கூடிய அம்சம் இருக்குது. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் அப்படிம்பாங்க, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேம்பாங்க. அது மாதிரி இந்த ராசிக்காரங்க எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் மீண்டு வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சில இடத்துல கிரகங்கள் இருந்தாலே எப்போ ஏற்பட்டாலும் வந்து விழுந்து மேலே வந்துடுவாங்கன்னு சொல்லிடுவோம். அதில் சிம்மத்தையும் சொல்லுவோம், தனுசும் சொல்லுவோம். தனுசுல உங்கள் சந்திர பகவான் இருக்கா, ஆக மேலே வந்துடுவீங்கன்னு மாற்று கருத்தில். சூழ்நிலைகள் முன்ன பின்ன இருந்தாலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயம் நடந்தே தீரும். இந்த ராசிக்கு இன்னொரு சிறப்பு பவர்னால் இன்ட்யூஷன் பவர் தான். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் தான் கடகம். கடகத்து அதிபதி தான் உங்கள் ராசியிலே பயணிக்கிறார். எட்டாம் அதிபதி லக்னத்தில் வரும்போதால் ஆழ் மனதில் ஒன்றை அறிவுறுத்தி கொண்டே இருக்கும்.
அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. அதாவது நம்ம மனசுக்குள்ள ஒரு இன்ட்யூஷன் பவர், அமோனிஷம் சக்தி மாதிரி ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும். இதில் டக்குன்னு ஒரு பாயிண்ட் தோணும், யோசிச்சுட்டே இருப்போம். திடீர்னு ஒரு அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்கும். திடீர்னு ஒரு பாயிண்ட் சொல்லுவோம், அது மற்றவங்களுக்கு புரிதல் ஏற்பட்டு கன்வின்ஸ் ஆவாங்க. ஆக மொத்தம் பிரபஞ்ச கனெக்டிவிட்டி கிடைக்கிற ராசி இந்த ராசிங்க. இந்த ராசிக்காரங்க வளர்த்து விட்டவங்க பல பேர். இவங்க வளர்த்து விட்டவங்க திருப்பி இவங்களுக்கு நல்லது செஞ்சுருந்தாலும் இவங்க எங்கேயோ இருப்பாங்க. ஒரு சிலர் செய்யலைங்கிறது நிதர்சனமான உண்மை தான். ஆனால் இருந்தாலும் இவங்க திருப்பி திருப்பி நல்லது செஞ்சுக்கிட்டு இவங்களும் நல்வழிப்படுத்தி போயிட்டுருப்பாங்க. நிறைய கதைகள் நிறைய கதைகள் மற்றவங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு ஆசிரியர் தன்மை உள்ள ராசிங்க. குடும்ப உறவுகளுக்காக இவங்க போராடுற போட்டா போராட்டம் இருக்கே, ஒவ்வொரு சூழ்நிலையும் குடும்ப உறவுகளை அனுசரித்து நிதானமாக கொண்டு போகிற தன்மையுடைய ராசி இது. உறுதியாக வெல்லும் ராசி, மற்றவங்களுக்கு வெல்ல வைக்கும் ராசி. சரி, இப்போ சனி பயிற்சி பற்றி பார்ப்போம். சனி பயிற்சி பொதுவாகவே பார்த்திங்கன்னா தன் பத்தாம் பார்வையாக பார்க்க ஃபஸ்ட்டு பயமுறுத்திட்டாங்க. பத்தாம் பார்வையாக பார்க்குறது அர்த்தாஷ்ட சனி. அப்புறம் குரு பார்வை பார்க்குது, இது நல்லது. இது எதை எடுத்துக்கிறது? ரெண்டுமே தான் வேலை செய்ய போகுது. அப்போ சனியும் குருவும் ஒரு இடத்த பார்க்குதுன்னா ஒரு வேலையை சம்பவி நிர்ணயிக்க போகுது, அது ஒரு வளர்ச்சி படி நிலையை கொடுக்க போகுதுன்னு தைரியமாக சொல்லிடுறான். முதல்ல நாங்கள் பேசப்போது திருமணம் தாங்க. ஏன் திருமணத்தை பார்த்தீங்கன்னா தடைபெற்ற திருமணம் கூட நடக்க காலகட்டம் வந்தாச்சு. அதென்ன தடைபெற்ற திருமணம்? நிறைய காலகட்டத்துக்கு திருமணம் வரைக்கும் போய் நின்னது ஒரு சிலருக்கு நடந்து நின்றுச்சு. சார் ஜாதகம் பொருத்தங்கிறாங்க, அவங்க பொறுத்தங்க, பேச்சுவார்த்தை முடிஞ்சிரும்னு நினச்சோம், கடைசியில் பார்த்தா பதில் வரல. எங்களுக்கு ஓகேன்ட்டோம், பொண்ணு வீட்டுக்கு ஓகே, ஃபோட்டோ பிடிச்சிருச்சு, எல்லாமே சரி, ஏன் நின்னதுன்னு தெரியல. ஜோசியர் நல்லா இருக்குன்ட்டார், இப்படி எல்லாமே ஃபைனலைஸ் ஆகி நின்னது ஒரு சிலர். சார் நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தோம், அம்மா ஓகேன்ட்டாங்க, சொந்த பந்தம் எல்லோரும் ஓகே, ஏதோ ஒரு பதில் வரல. இதெல்லாம் கால சூழ்நிலை எப்படி இருக்குது. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, சுகஸ்தானத்துலேருந்து ராகும் விலகிறனால இப்போ தை அது வீரியஸ்தானத்தில் வர்றார். அப்போ திருமணம் என்ற ஒரு சம்பவம் நடக்க போகுது. நல்ல வழியாக மனதுக்கு பிடித்த அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அங்கீகாரம் இருக்கிறது. இதில் முக்கிய முடிவு நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ஏழில் இருக்கிறனால நீங்கள் ஒரு சில முயற்சிகள் செய்ய வேண்டியது உண்டு. நீங்கள் செய்யும் முயற்சி அபிவிருத்தமான விருத்தியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை. அப்போ நிறைய பேர்த்துக்கு திருமணம் டைவர்ஸ் ஆனவங்களுக்கு திரும்பி சேர வாய்ப்பு இருக்குது. நல்லா பாருங்கள், டைவர்ஸ் ஆனவங்களே திரும்பி சேர வாய்ப்பு இருக்குது. டைவர்ஸ் ஆகி இன்னும் அடுத்த மறுகல்யாணம் பார்க்குறவங்களுக்கு மறுகல்யாணம் நடக்க போகுது. ஆக திருமணம் சுபிட்சமாக இருக்குது பாருங்க, அதை பாருங்கள். ஏன்னா குரு உங்கள் ராசி மூன்றாம் இடம், உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார், வளர்ச்சியை கொடுப்பார். இந்த சனி சுகஸ்தானத்திலிருந்து குடும்ப அதிபதி அவர், குடும்பத்தை நிலைநிறுத்த சுகஸ்தானம் கரெக்டாக வேலை செய்ய போகுது. அப்போ ரெண்டு மூணு நாலு இத்தனை கிரகம் தொடர்பு. அப்போ குடும்பத்தில் ஒரு புது நபர் வந்தே ஆவாங்க, நல்ல வழியாக இருக்கட்டும். ரைட். அடுத்து நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா வேலை. உங்கள் ஆறாம் அதிபதி சுக்கிரன், அந்த ஆறாம் இடத்துல இந்த உங்கள் ராசி அதிபதி உட்காந்துருந்தார். ஏன்னா சுக்கிரன் வீட்டில் குரு. இது எப்படி இருக்கும்னா எதிரி வீட்டில் விருந்தாளியாக கூப்பிட்ட மாதிரி.
அப்போ இத்தனை நேரத்தில் இந்த குரு பகவான் உங்கள் தன்னிலை மறந்து, அதாவது ஒரு கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. இந்த குரு பகவான் எப்போதெல்லாம் சுக்கிரன் வீட்டில் பயணிக்கும் பொழுதோ அதோட தன்மை கொஞ்சம் குறையும் அல்லது வெளிப்படுத்த முடியாதுன்னு அர்த்தம். இப்போ உங்கள் வேலை செய்யும் இடம் ஆறாம் இடமா இருக்கலாம், வேலை செய்யும் இடத்துல அவ்வளோ விஷயங்கள் நடந்தும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. எல்லாமே நான் தான் பண்ணுறேன், எனக்கு கிடைக்கல. காம்படிஷன் எனக்கு பார்த்தீங்கன்னா எதிரியாகவே நினைக்கிறாங்க, கூட செய்கிறவங்க காம்படிஷன் நினைக்கிறாங்க, என் வளர்ச்சியில் தடை ஏற்படுத்த பார்க்குறாங்க, என்னை பற்றி இல்லாதும் பொல்லாதும் சொல்லிடுறாங்க, அது என்னன்னே தெரியல, ஏன் நான் சொ அந்த மாதிரி நெகட்டிவாக நிறைய வந்து இருக்கும். இப்போ அது மாறும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு அங்கீகாரம் கிடைக்கும், உதவி ப பதவி உயர்வு உண்டு, உங்களோட கண்டுபிடிப்புகள் உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸை வெட்ட வெளிச்சமாக போகுது, புகழ் பெறும் சூழ்நிலை வருது. பொதுவாக பொதுவாக ஒரு வேலை சம்மந்தப்பட்ட மாறுதல், ப்ரொமோஷன் இதெல்லாம் வர்றதுக்கு ஜாதக ரீதியாக பார்த்து உங்களுக்கு உண்டான என்ன பரிகாரம், தடை ஏன் ஏற்படுது அப்படின்னு சின்ன அப்பப்போ பார்த்துக்கிறது ரைட்டு. ஏன்னா இந்த நேரத்தில் பொருளாதாரம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த நேரத்தில் ஏதோ தடை ஏற்படுது, கோயில் குளங்கள் இந்த மாதிரிலாம் போயிட்டு வரும் பொழுது மன ரீதியாக வைப்ரேஷன் ரீதியாக மாற்றம் வரும்போது வளர்ச்சி அடைஞ்சிரும். இப்போ ஒரு நேரத்தில் படிக்கிற யோகம் இருக்குது, நல்லா கவனிக்கணும். படிக்கிற யோகம் இருக்குது, சைடில் அப்டேட் பண்ணிக்கங்க. இப்போ படிக்கிற யோகம் கற்றுக்கிற நேரம் இருக்கிற நேரத்தில் ஒரு வேலையை விட்டு விட்டு இன்னொரு வேலைக்கு போகக்கூடாது. இப்போ அப்படின்னு தோணும், இதை விட்டுட்டு நான் போவேன், என்ன நேரம் நல்லா இருக்கு, ரிஸ்க் எடுக்க தோணும். இப்போ வேலையில் இருந்துக்கிட்டே சைடில் படிச்சுக்கிட்டு டெவலப் ஆகிற வழியாக பாருங்கள். இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிற போகிறது, ரொம்ப நாளாக வேலை இல்லை, வேலை இல்லாமல் இருக்குது, தகுதிக்கு தகுந்த வேலை இல்லாதவங்களுக்கு தகுதியோடைய வேலை அமையப்போகுது. இதுக்கு பொதுவாக லக்னம், தசாபுக்தி இதையும் பார்த்து அது என்ன மைனஸ் இருக்குன்னு பார்த்து அதை பரிகாரம் பண்ணிட்டு பண்ணுவது சிறப்பு. ஆக மொத்தம் கோச்சார ரீதியாக நல்லா இருக்குன்னு சொல்லிடுச்சு. ஜாதக ரீதியாக பார்த்து அதை என்ன சரி பண்ணணுமோ அதையும் சரி பண்ணிட்டா நிச்சயமாக குன்றில் இட்ட விளக்கு போல் ஜொலிப்பீங்க. அது எல்லாராலும் அண்ணாந்து பார்க்கப்படும் அந்த நிலைக்கு வரும் இந்த தனுசு ராசி. ரைட். இப்போ நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா பிஸ்னஸ். ஏழு பத்து ரெண்டுமே ஒருத்தர் தான். அப்போ கூட்டாளி அப்படின்னு ஃபஸ்ட்டு வச்சுக்கூடாது. கூட்டாளின்னு ஒருத்தர் வந்துட்டால் அதோட இணங்கி போகணும். இவங்களுக்கு எப்படின்னா நம்ம ஃபேமிலி கஸ்டமர் மாதிரி இருப்பாங்க. நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் அதிகமாக அதிகரிக்க பிஸ்னஸ் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் ஆரம்பிக்கும். பொதுவாக ஒரே நேரத்தில் ரெண்டு தொழில் பண்ணுவாங்க. சார் இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கேன், பேரலாக இந்த தொழில். அப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு மாட்டு வண்டி ஓட்டுற மாதிரி அதையும் சமாளிப்பாங்க. அதான் தனுசு ராசியோட திறமை. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ஜோதிடரை வச்சு சொல்கிறேன், அவங்க ஈஸியாக புரியும். அவர் ஜோதிடர் ஜா திருமண பொருத்தம் ஜாதகம் பார்த்துட்ருப்பார். சைடில் வாஸ்து நிபுணராகவும் போய் போய் கன்சல்ட் கொடுத்துட்ருப்பார். இப்படி நடக்கும். இன்னொரு நிபுணர் ஜோதிடர் பார்த்துட்ருப்பார், சைடில் மேட்ரிமோனி ரன் பண்ணிகிட்ருப்பார். அப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு வேலை. இப்போ இன்னொருத்தர் ட்ராவல்ஸ் மெக்கானிக்காக இருப்பார், சைடில் ட்ராவல்ஸ் ஓட்டுவார். அப்போ ஒரே நேரத்தில் ரெண்டு தொழில் வந்துடும். இதுதான் ஒரு சிறப்பு. இப்போ அவங்க வேலையை செய்யும் இடத்துல விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம். கூட்டாளி சம்மந்தப்பட்டு டெம்பரவரி கூட்டு போட்டுக்கலாம், லாங் டேர்ம் கூட்டெலாம் யோசித்து பண்ணணும். ஆக மொத்தம் உங்களுக்கு கொஞ்சம் வளர்ச்சி படி நிலையாக இருக்கனால கொஞ்சம் விருத்தி பண்ணிக்கங்க. இதை வளர்ச்சி பண்ணுறது சில வருடங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க பத்தாம் இடத்தை சனியும் பார்க்குது, சனி பார்க்க என்ன நடக்கும்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணணும், இல்லை லாபத்தை கொஞ்சம் வேலையாட்களை கொஞ்சம் குறைக்கணும். அது என்ன குறைக்கணும் அப்படின்னா, இந்த நேரத்தில் நிறைய ஒரே நேரத்தில் பெரிய லாபம் வச்சு பண்ணுறதை விட நம்பர் ஆஃப் கஸ்டமரை இன்க்ரீஸ் பண்ணி லாபத்தை கொஞ்சம் குறைக்கணும். இப்போ நூறுரூவாய்க்கு விற்கிற பொருளை தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு விற்று கஸ்டமர் அதிகப்படுத்துது, அப்போ தான் சர்வே ஆக முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பொருட்கள்லாம் வீட்டில் வச்சு பண்ணுற மாதிரி தான், பாதி பொருளை வீட்டில் வச்சு பண்ணுறேன், கை காசு கொஞ்சம் போட்டு பண்ணுறது, அது மாதிரி வெளி விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம். இப்போ வெளிநாடு வெளி மாநிலம் வேறு பக்கம் வாங்கி இன்னொரு பக்கம் கைமாற்றி ஓட்டுறது, ட்ரேடிங் சொல்லுவாங்க. கமிஷன் வகையில் வருமானங்கள் வரும். வேறு தொழில் பண்ணால் கூட கமிஷன் வகையில் வருமானங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. அதன் மூலம் வளர்ச்சி ஏற்படும். ஆக மொத்தம் இது ஒரு சக்ஸஸான படிநிலையை கொடுக்க காலகட்டம் வந்தாச்சு. அப்போ இதை விருத்தி பண்ணிக்கங்க. ரைட், இன்னும் ரெண்டு டாபிக் மாணவர்கள் பற்றி இருக்குது, ஹெல்த் வைஸ் இருக்குது, பூர்வீக ரீதியாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா ஹெல்த்தை பற்றி பேசிட்டு போகிறேன். ஏன்னா ஹெல்த் சம்மந்தப்படலை இந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு பதட்டமே ஏற்பட்டது. ஹெல்த்துக்கு ஏற்பட்டிருக்கு, ஆயுளுக்கு நல்லா இருக்குமா, சுகர் வந்தது, தைராய்டு வந்தது, ஹார்மோன் இம்பேலன்ஸ், இந்த மாதிரிங்க இந்த கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறையா வந்துருச்சு, அஜீரணம் இந்த மாதிரிலாம். இது கா கோச்சார ரீதியாக ஏற்பட்ட நிகழ்வுகள். அதனால் ஃபஸ்ட்டு லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்த்து அது உண்மையாகவே லாங் டேர்மாக ஷார்ட் டேர்மாக சுகர் டேப்லெட் கம்ப்ளீட் பண்ணணுமா அதெல்லாம் பார்த்து இது பண்ணிக்கோங்க. ஆக மொத்தம் அதிலிருந்து வெளியே வர பாருங்கள். உடனே இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து டேப்லெட் எடுத்துட வேண்டாம், ப்ரெஷர் அது மாதிரிலாம். அதை பொதுவாகவே ஆயுர்வேதமாக சித்தா அலோபதி இந்த மாதிரிலாம் கண்ட்ரோல் பண்ண பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு மெடிசன் செட் ஆகும். அதை யார் உங்கள் பெயர் அம்சத்துக்கு எந்த ஹாஸ்பிட்டல் எந்த மருத்துவர், நிறைய பேர் சொல்லுவோம் இந்த ஹாஸ்பிட்டல் பேரை சொல்லுவோம், அந்த அந்த மருத்துவர் இந்த முஸ்லீம் மருத்துவர் கிறிஸ்டின் மருத்துவர், அந்த பெயரே எடுத்துடலாம். அந்த பெயர் உள்ள டாக்டர்கிட்ட போகும்போது வளர்ச்சி அடையும், இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அதை பாருங்கள். மாணவர்களுக்கு மாணவர்கள் பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல சனி இருக்கிறதுனால தொழிற்கல்வி சம்மந்தம் இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டவங்க இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியது உண்டு. மற்ற சப்ஜெக்ட் இருக்கிறவங்கள கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க், இது லாங்குவேஜ் படிக்கிறவங்களுக்கு ஓகேவாக இருக்கும். ஏன்னா நாலில் சனி வரும்போது கொஞ்சம் சோம்பல் தான் வரும், மந்த நிலை ஏற்படும். அப்போ எக்ஸ்ட்ரா வீட்டில் உட்காந்து படிக்கிறத விட எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் மாதிரி போய் படிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதன் மூலம் வளர்ச்சியும் வெற்றியும் ஏற்படும். ஆக நீங்கள் அடுத்த படிநிலைக்கு வேறு பக்கம் படிக்க பாருங்கள், ஆன்லைனில் டெவலப் பண்ண பாருங்கள், ப்ராக்டிக்கலாக படிக்கணும். சனினா ப்ராக்டிக்கலுங்க, ப்ராக்டிக்கலாக இம்ப்ளிமெண்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும். மனப்பாடம் செய்ய முடியாத சூழ்நிலை இந்த சனிக்கு உண்டு. ப்ராக்டிக்கலாக ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ்பாங்க. அந்த மாதிரி ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா வளர்ச்சியாக இருக்கும். அதை தவற விடாமல் பண்ணுங்கள். இப்போ வேலை கிடைக்குமா? படித்தவுடன் வேலை. ஏன்னா நாலில் இருக்க சனி தன் மூன்றாம் பார்வை ஆறாம் எட்டு பண்ண நாலு ஆறு கனெக்டு. இப்போ மருத்துவருக்கோ ப்ராக்டி தொழிற்கல்வி பண்ணுறவங்களுக்கோ அப்போ வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. படித்து முடிச்சோன்னே கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகிறது நாலில் சனி இருக்கிறவங்களுக்கு. நாலில் சனி சம்மந்தப்பட்டாலே ப்ராக்டிக்கல் சம்மந்த டக்குன்னு கிடச்சிரும். சம்பளம் தான் அங்கே ஆர்குமெண்ட்டாக இருக்கும். சார் நான் கேட்ட சம்பளம் இல்லை, கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை வெளியூராக இருக்குது, நான் உள்ளூரில் எதிர்பார்க்குறேன், அம்மா அப்பா விட்டுட்டு எப்படி போகிறது, இதுதான் வந்து நிற்கும். ஆக மொத்தம் அதுக்கு நம்ம பார்த்து தான் ஆகணும். உண்மையாகவே உள்ளூராக வெளியூராக வேறு இடம் தான் கிடைக்குமா, அந்த மாதிரி பார்த்து பண்ண வேண்டியிருக்கும். சரி, அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கேள்வி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். இப்போ இந்த இதை பற்றி இதை பற்றி பேசணும். மாணவர்களுக்கு சொத்து சுகத்தை பற்றி பேசுவோம். இப்போ சொத்து சுகம் வாங்குற எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். ஆல் ஆல்ரெடி நிறைய தனுசு ராசி காரங்க பார்த்திங்கன்னா வீடு கட்டினது, சொத்து வாங்கினது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நடந்திருக்கு. ஒரு சிலருக்கு தடை ஏற்பட்டு நடந்திருக்கு. இப்போ என்னென்னா ஆல்ரெடி வாங்கின சொத்து சம்மந்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கும். இப்போ திருத்த பத்திரம், ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, இடித்து கட்டுறதுன்னு வந்து நிற்கும். திருப்பி அதை பண்ண வேண்டியிருக்கும். அப்போ அந்த வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்டது மறுசீரமைப்பு பண்ண வேண்டியிருக்கு. வண்டி செகண்ட் ஹேண்டு வீடு வாங்கினேன், வீடு இடித்து கட்டினேன், இல்லை செகண்ட் ஹேண்டு வீடு வாங்கினேன், இந்த மாதிரிலாம் வரும். இதெல்லாம் வந்தால் படிநிலை பார்த்துக்காங்க. கோயில் கும்பாபிஷேகம் அதுக்கு அட்டன் பண்ண வேண்டிய நேரம். இப்போ என்ன பரிகாரம் பண்ணால் இன்னும் வளர்ச்சியை கொடுக்கும், என்ன மைனஸை குறைக்கலாம்? ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்ய செய்ய அனுதினமும் நல்லது நடக்கும். ரைட், ஆஞ்சநேயர் மட்டும்தானா? வேறு என்ன கடவுளை கும்பிட்டா நல்லாயிருக்கும், உங்கள் வளர்ச்சியை கொடுக்கும்? முருகர் வழிபாடு. இதில் ஆறு முகம் அப்படின்னா ஆறு முகம் இல்லை சண்முகம், இந்த அம்சம் உள்ள முருகரை கும்பிட்டுட்டு வ வழிபாடு செய்ய எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது ரெண்டையும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் வழிபாட்டு பண்ணுங்கள். குறிப்பாக ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கோங்க. ரைட் சார், என்ன சார் சனீஸ்வரர் கோயில் சொல்லுவாங்க, சனியை பார்க்கறனால சனீஸ்வரர் கோயிலுக்கு போகிறது தவறு இல்லை. ஏன்னா எல்லா எல்லா நாளும் போயிட்டு இருக்க முடியாது இல்லையா? வார வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தான் போக முடியும். இப்போ திருநள்ளாறு போகலாம், கொச்சனூர் போகலாம், இல்லை மற்ற சனீஸ்வரர் ஸ்தலத்துக்கும் போகலாம். அப்படி போகும்போது ஒரு டைம் ரெண்டு டைம் போய்க்கங்க இந்த ரெண்டரை வருஷத்தில். ஆனால் வீட்டு அருகில் இருக்கிற சனி, ஆனால் சனீஸ்வரரால் பிடிக்க முடியாத ரெண்டே கடவுள், ஒன்று விநாயகர், இன்னொன்று ஆஞ்சநேயர். ஏன் இங்கே ஆஞ்சநேயர் பற்றி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இங்கே தான் மூல நட்சத்திரம் இருக்குது, அதனால தான் இந்த கடவுளை பிடிச்சிக்காங்க. கண்டிப்பாக உங்களை இன்னும் நல்வழிப்படுத்திடுவார், பொருளாதாரத்தை மீண்டு கொண்டு வந்துடுவார். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். நீங்கள் ஒரே ராசி எண்களில் மூன்று ஒன்பது ஒன்று இந்த எண்ணை பயன்படுத்துங்க, வெற்றி உங்களுது. அனைவருக்கும் வணக்கம்.